Welcome to my channel. இது வந்து புன்னை மரம். இன்றைக்கி நம்ம புன்னை மரத்தை பற்றி பார்க்கலாம். புன்னை மரத்தில் பாருங்கள், காய் நிறைய காய்ச்சிருக்குது. புன்னை மரம் வந்து விதை போட்டாவே முளைச்சி வரக்கூடியது தான். இந்த பூ வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். பூ நல்லா வாசமாக இருக்கும். அந்த ப புன்னை மரம் இருந்துச்சுன்னா அந்த பக்கத்தில் நல்லா வாசம் தெரியும். காய் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. காற்றுல மரம் ஆடிக்கிட்டு இருக்குது. புன்னை மரம் பூ பாருங்கள், வெள்ளையாக பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த மரம் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா கரும் பச்சை நிறத்தில் பார்க்குறதுக்கே நல்லா ரப்பர் ரப்பர் மாதிரி இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு. இந்த மரம் நல்ல இப்போ புயல் காற்றில் கூட இது அடிபடாத மரம், அடிபடாது. எப்பயுமே வருஷம் முழுக்க இது நல்லா பசுமையாக வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம். இந்த மரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த மரம். ஏன்னா இந்த மரத்தை வந்து கரையான் அப்புறம் பூச்சி எல்லாமே அரிக்காது. ஸோ இதில் வந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இதில் வீட்டுக்கு வேண்டிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் இதை செய்கிறாங்க. அடுத்து வந்து இந்த மரம் வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த மரத்தில் இந்த இலை, பட்டை, பூ எல்லாமே மருத்துவ குணம் முறை. இந்த மரத்தடியில் நம்ம ரெஸ்ட் எடுத்தாவே நமக்கு மன அழுத்தம் குறைஞ்சி நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மரம். இது இயற்கை சூழலை வந்து நல்லா பாதுகாக்கக்கூடியது. நல்லா ஆக்சிஜனை வந்து நிறைய ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மரம் இது. அதனால் வந்து இந்த மரத்தில் வந்து பயோ டீசல் பயோ டீசல் எடுக்க எடுக்கலாம். ஏன்னா இந்த புங்கங்கொட்டை எண்ணெய், புங்கங்கொட்டை அந்த விதை இருக்குது இல்லைங்களா, அந்த விதையிலேருந்து நம்ம அந்த காய் இருக்கும். அந்த காய்க்குள்ளார ஒரு க வெள்ளை கலரில் விதை இருக்கும். அதை எடுத்து எண்ணெய் தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஆழ்துளை கிணறு போடுறவங்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அது நல்ல ஒரு சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலையை அரைச்சி நெத்தியில் நம்ம பத்து போட்டோம்னா ஒற்றை தலைவலி போயிடும். அதே மாதிரி இந்த தலையை வந்து இலைகளை வந்து பறித்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு பாயில் பண்ணி அந்த தண்ணியை கொண்டு நம்ம கண் மேலெல்லாம் வாஷ் பண்ணால் கண் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் தீரும்னு சொல்கிறாங்க. அதோட இந்த இலையை அரைச்சி புண்ணுக்கெல்லாம் தடவுனா சொறி, சிரங்கு, அந்த சர்க்கரை நோயெல்லாம் வரக்கூடிய நோ புண்ணு எல்லாமே வந்து க்யூர் ஆகிறதா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அந்த காலத்தில் தெருவிளக்கு கூட இந்த எண்ணெயில் எரிச்சிருக்கிறாங்க. வீட்டில் வந்து விளக்கு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலெல்லாம் கூட இந்த விளக்கு புன்னை விளக்கு வச்சு இது பண்ணுவாங்க. அதனால் புன்னை எண்ணெய் வந்து பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சூ சூழலுக்கு வந்து உகந்தது, நல்லது. ஸோ வந்து இப்போ பயோ டீ பயோ நம்ம எ டீசலுக்கு பதில் மாற்று பொருளாக கூட இந்த பயோ டீசல் இதிலேருந்து தயாரித்து யூஸ் பண்ணால் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. விலையும் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சுற்றுச்சூழலுக்கு வந்து மாசு ஏற்படுத்தாத ஒரு நல்ல ஒரு மரம்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த மரத்தை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனோட பயன் தெரிஞ்சோ என்னமோ தெரியல, எங்கே பார்த்திங்கனாலும் பார்க்கில் பெரிய பெரிய அதாவது ரிசார்ட்டு, இந்த பெரிய பங்களாக்கள் பார்த்திங்கன்னா அங்கே வாசல்லெல்லாம் அந்த மரம் இருக்குது. சில பெரிய டவுன்ஷிப்பில் எல்லாம் கூட அந்த மரத்தை வந்து அந்த வே வழிகள் போகக்கூடிய வழிப்புற வழியிலெல்லாம் வந்து மரத்தை வந்து நட்டு வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் இந்த மரம் இருக்குது. இங்கே பாருங்கள், எப்படி பாருங்கள் காய் காய்ச்சிருக்குது. இந்த காயை நம்ம பறித்து அதில் இருக்கிற விதையை செக்கில் ஆட்டி எண்ணெய் எடுத்து நம்ம மற்ற செக்கு மாதிரியே தான் இதுவும் எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பூவு இந்த இலை இதெல்லாம் பவுடர் பண்ணி வச்சுட்டு காலையில் ஓரளவுக்கு ஒரு சின்ன ஸ்பூன் அளவு சாப்பிட்டோம்னா, சின்ன ஸ்பூனில் ஓரளவு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஏற்படுற மூட்டு வலி, மூட்டு தேய்மானத்துக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இந்த கை கால் இழுத்துக்குதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த எண்ணெய் தடவுனா அதனோட இந்த நோயினுடைய தீவிரம் வந்து குறையிறதா சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இனிமேல் தான் ட்ரை பண்ணணும் இதெல்லாம். பாருங்க எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. புன்னை மரம் ஒரு சிறப்பு வாய்ந்த மரம், நல்ல ஒரு கடினமான மரம். அதே நேரத்தில் நல்ல பூச்சரிக்காத பா பாதுகாப்பான மரமாகவும் இது இருக்குது. புன்னை மரத்தில் அந்த காலத்தில் வீட்டுக்கு வேண்டிய கட்டுமானம் கட்டுமானத்துக்கெலாம் இதை நல்லா யூஸ் பண்ணியிருந்துருக்குறாங்க புன்னை மரத்தில். Thank you. உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சி தான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.